இல்லை என்ன வேகமா போனேன், லேசா வேகமா போனேன்.
ஏய், வீடியோ ரெக்கார்ட் ஆகல, என்ன பேசுங்க.
என்னடா இருக்கிற?
அட கம்நாட்டுக்கு
என்னடா இவ்வளவு நேரம் பேசிட்டு விட்டுடா.
கண்டிக்கிறோம், ரெண்டு பேரையும்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம், மாநில அரசை கண்டிக்கிறோம், பீட்டாவை கண்டிக்கிறோம்,
மத்திய அரசை கண்டிக்கிறோம், மாநில அரசை கண்டிக்கிறோம், பீட்டாவை கண்டிக்கிறோம்.
நடத்திடு,
நடத்திடு, நடத்திடு,
நடத்திடு, ஜல்லிக்கட்டை நடத்திடு, மத்திய அரசை, மாநில அரசை, நடத்திடு, நடத்திடு,
உடனடியாக நடத்திடு, ஜல்லிக்கட்டை நடத்திடு. மத்திய அரசு, மாநில அரசு, நடத்திடு, நடத்திடு,
ஜல்லிக்கட்டை நடத்திடு, உடனடியாக நடத்திடு,
உடனடியாக நடத்திடு.
பாலாண்ணா போன் பண்றாரு. அதான் கரெக்டாக நின்று வந்தான்.
ஐயோ கடவுள்.
அப்புறம் போலாமா தம்பி? நீ வரிசையில வரிசையில வரிசையில
கான்வென்ட் போதா? ஆ.
போடு போடு, நீ நடுவுல போ, நடுவுல போ.